இன்றைக்கி வீடியோவில் செட்டிநாட்டு ஸ்பெஷல் உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உக்காரை செட்டிநாட்டில் ரொம்ப ஃபேமஸான sweet recipeங்க. இதை சில பேர் உக்காரைன்னு சொல்லுவாங்க, உக்காரான்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்வாவே மிஞ்சுற அளவுக்கு நல்லா வாயில் வச்சதும் கரைஞ்சி போகும். ரொம்ப டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இந்த ukkarai sweet பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. பாசிப்பருப்பு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதே சமயம் பருப்பு வந்து கலர் ரொம்ப மாறிடக்கூடாது, அப்புறம் டேஸ்ட் நமக்கு மாறி போயிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பருப்பு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பருப்பு வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 தடவை தண்ணியில் நல்லா பருப்பை கழுவி எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக நம்ம பருப்பு அளந்து அதே கப்பால் 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நீங்கள் 2லேருந்து 3 கப்புக்குள்ளே எவ்வளோ வேணாலும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்தோன்னா நம்ம halwa கிண்டும் போது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். நம்ம 2 கப்பு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் வரவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம இங்கே வெல்லம் கரைச்சிக்கலாம். நம்ம பருப்பு அளந்து அதே கப்பால் 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரைச்சி எடுத்தால் போதும். நம்ம இதுக்கு பாகெல்லாம் எதுவுமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டுங்க. அந்த பிசுபிசுப்பு தன்மை வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வெல்லம் தண்ணியை நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பாசிப்பருப்பும் பாருங்கள், ஒரு 3 விசிலேயே நல்லா வெந்துடுச்சு. நம்ம போட்ட அளவு தண்ணிக்கு பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது போல் நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா மசிச்சு விட்டு எடுத்ததும் இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டு அடுத்து இதே குக்கரில் நம்ம உக்காரை செஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கர் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். மொத்த நெய்யும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துக்கலாம். அதே சமயம் நம்ம இதில் நெய் மட்டும் சேர்த்து செய்ய போகிறதில்லைங்க, எண்ணெயும் சேர்த்துக்க போகிறோம். மொத்தமாக நமக்கு இது 3/4 கப்புலேருந்து 1 கப் அளவுக்கு நமக்கு எடுக்கும். பாதி அளவு நெய் சேர்த்துக்கலாம். அதே சமயம் பாதி இடத்துல நம்ம எண்ணெயும் பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் நீங்கள் நெய் மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு 3/4 கப்புலேருந்து 1 கப் அளவுக்கு எடுக்கும். நீங்கள் விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் முந்திரி சேர்த்து வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை வாசனை போய் அந்த வாசம் வரும் பாருங்கள், ஒரு sweet ஸ்மெல். அது வரைக்கும் நம்ம ரவையை நல்லா வறுத்து எடுத்ததும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காயோடு சேர்த்து ரவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தேங்காயை வறுத்து செய்யும்போது நமக்கு இந்த sweet வந்து ஒரு 2-3 நாள் வரைக்கும் நம்ம வெளியே வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஒரு 10 நாள் வரைக்கும் இந்த sweet பயன்படுத்திக்கலாங்க. இப்போது தேங்காயும் ரவையும் சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்ததும் வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்த வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் நமக்கு தூசி மண் ஏதாவது இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். பருப்பு அங்கங்கே கட்டிப்படாத அளவுக்கு நல்லா வெல்லம் தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் இதை அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் சேர்ந்து வர மாதிரி கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அங்கங்கே கட்டி இருக்கக்கூடாது. இப்போது நம்ம நல்லா கலந்து விட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்ததும் நம்ம எடுத்த நெய்யிலேருந்து இன்னும் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் இன்னும் கெட்டிப்பட்டு வந்ததும் இந்த டைமில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். halwa போல் நல்லா ஒட்டாமல் சுழண்டு வரணுங்க. அதுக்காக நம்ம இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இதுவே நீங்கள் நெய் சேர்த்துக்க போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்தாதான் உங்களுக்கு அந்த halwa போல் டெக்ஸ்சர் கிடைக்கும். அதே சமயம் உக்காரையும் நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால எந்த ஒரு டேஸ்ட்டும் மாற போகிறது இல்லைங்க. பாதி அளவு நெய்யும் பாதி அளவு எண்ணெய் பயன்படுத்தி செய்யலாம். பாருங்கள், இன்னமும் நமக்கு ஸ்டிக்கியாகவே இருக்குது. இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டுது. இந்த மாதிரி ஒட்டாமல் அப்படியே சுழண்டு வரத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இந்த உக்காரையை நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வர வர தான் நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுழண்டு வரும். பாருங்கள், இது போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொஞ்ச நேரம் வேக வைங்க. இப்போ நல்லா அந்த அல்வாவோட டெக்ஸ்சர் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாசனைக்காக பொடி பண்ண ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வறுத்த முந்திரி சேர்த்துக்கலாம். மிச்சம் மீதி இருக்கிற அந்த நெய்யும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. ukkarai நல்லா halwa போல் பதம் வரத்துக்கு கண்டிப்பாக இந்த அளவுக்கு நம்ம எண்ணெயும் நெய்யும் பயன்படுத்தினா மட்டும்தாங்க சூப்பராக வரும். டேஸ்ட்டும் அதே சமயம் ரொம்ப அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம போட்ட ஏலக்காய் பொடி, முந்திரி, நெய் எல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் கலந்து விடுங்க. இப்போது நம்ம போட்ட எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். அதே சமயம் பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா halwa போல் சுழண்டு வரும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு இந்த ukkarai கரெக்டாக வெந்திருக்குன்னு கரெக்டான பதம்.
பாருங்கள், கொஞ்சம் கூட இப்போ நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு சூப்பராக நல்லா செட்டிநாட்டு ஸ்பெஷல் உக்காரை சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஒரு கப்பு பாசிப்பருப்பில் சூப்பரான செட்டிநாட்டு ஸ்பெஷல் உக்காரை நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுடுங்க. gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.